ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வருஷம் வருஷம் ஹோலி பண்டிகை வந்துட்டு செம்ம சூப்பராக வந்துட்டு கொண்டாடுவாங்க. ஒருவேளை மார்ச் மாதத்தில் அதிகமாக வெயில் இருக்கும், இவங்கெல்லாம் குளிக்க மாட்டாங்க, கலர் பொடியை தூவி விட்டா வீட்டுக்கு போய் குளிப்பாங்க அப்படின்றதுனாலேயே வந்துட்டு இந்த கலர் பொடியை தூவி விடுறத மார்ச் மாதத்தில் கண்டுபிடிச்சாங்களோ என்னவோ தெரியல. ஹோலி பண்டிகை செம்ம சூப்பராக வந்துட்டு கொண்டாடுவாங்க. எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கலர் பொடியை தூவி இல்லைனா கலர் பொடி வந்துட்டு கலந்த தண்ணியை இன்னொருத்தவங்க மேலே அடித்து செம்ம ஜாலியாக வந்துட்டு கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த கொண்டாட்டம் வேற யாரையுமே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த கொண்டாட்டம் மார்ச் மாதம் 24, 25 தேதியில் வந்துட்டு கொண்டாடுவாங்க. ஆனால் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சுடுவாங்க. அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ப்ராசஸ் அப்படியே ஜாலியாக போய்கிட்டே இருக்கும். தென்னிந்தியர்களை விட வட இந்தியர்கள் இந்த பண்டிகையை ரொம்ப சூப்பராக வந்துட்டு கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். இந்த சூழல் தான் 20ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் பீச்னோர் அப்படின்ற ஒரு பகுதியில் ஹோலி பண்டிகையை வந்துட்டு செம்ம ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஒரு 10-15 பசங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வழியா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த இஸ்லாமியர்கள் மீது வண்ணப்பொடியை தூவி அத்துமீறி இருக்காங்க. வண்ணப்பொடியை தூவுனது மட்டும் கிடையாது, அவங்க மூஞ்சிலலாம் வந்துட்டு வண்ணப்பொடியை வந்துட்டு தடவி விட்டுருக்காங்க. பின்னாடி உட்காந்துட்டு இருந்த வயதான பெண்மணி மீது வந்துட்டு கலர் தண்ணியை ஊற்றிருக்காங்க. ஒரு பெண் மீதும் வந்துட்டு ஊற்றிருக்காங்க. ஸோ அந்த 3 பேருமே வந்துட்டு பயங்கரமாக கொடுமைப்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியே வந்துட்டு சொல்லலாம். கன்ஃபார்மாக மதம் அப்படின்ற பேர்ல இன்னொரு மதத்தை கொடுமைப்படுத்துறதுன்றது தப்பு. இது எந்த மதம் செய்தாலுமே வந்துட்டு தவறு தான். அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், நான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இல்லைனா பொசுக்குன்ட்டு என்னைய வந்துட்டு இல்லை நீ முஸ்லீம்ஸ் அதனால தான் கதற, இல்லை நீ கிறிஸ்டின் அதனால தான் இந்துக்கு எதிராக பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவன் தான். அந்த 2 இஸ்லாமிய பெண்கள் மீதுமே வந்துட்டு கலர் தண்ணியை ஊத்துனது மட்டும் அல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்தி இருக்காங்க அவங்க முன்னாடியே. இதனால அந்த வயதான ஒரு பெண்மணி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கத்தவும் செஞ்சிருக்காங்க, திட்டவும் செஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலும் தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளையா இந்த வீடியோ சமூக வலைத்தளத்துல செம்மையா வந்துட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. 20ஆம் தேதி நடந்த இந்த விஷயம் 24ஆம் தேதி செம்மையா வந்துட்டு வைரல் ஆகியிருக்கு. இந்த வீடியோ வைரல் ஆனதுனால அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனிருத் அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றவாளியை வந்துட்டு கைது செய்திருக்காங்க காவல்துறையினர். அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து ஒரு 3 சின்ன பசங்க வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி அத்துமீறினாங்கல்ல, அவங்களையுமே வந்துட்டு தேடி வந்துகிட்டு இருக்காங்களாம். கூடிய சீக்கிரத்தில் அவங்களையும் வந்துட்டு கைது செய்திருவாங்களாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மதம் அப்படின்ற போர்வையில மற்ற மதத்தை இழிவா பேசுறதும் இழிவா நடத்துறதும் ரொம்ப பெரிய தப்பு. இதே விஷயம்தான் மொழிக்குமே. ஊபி மாடல் ஆச்சு, ஊபி மாடல் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த வீடியோலாம் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.